வணக்கம் உறவுகளே, இப்போ நம்ம தொண்டிக்கு பக்கத்தில் இருக்கோம். நம்ம பார்த்துக்கிற செடியோட பேர் வந்து காட்டு பீர்க்கன். கிராமங்களில் இதை நுரை பீர்க்கன்னு சொல்லுவாங்க. அதில் பூவை பாருங்கள், பீர்க்கன் பூ மாதிரியே இருக்கும். நெற்று பாருங்கள், காய் காஞ்சிருச்சு. இதுதான் இளங்காய். நிறையா ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாக எங்கே போனாலும் இந்த செடி படர்ந்து கிடக்கும். குறிப்பாக கடற்கரை ஓரங்கள்லாம் நிறையா இருக்கும். இந்த செடியில் என்ன சிறப்புன்னு பார்த்தோம்னா, இதோட நெற்று வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் அதோட நெத்து. இந்த நெத்தை அப்படியே உரிச்சோம்டா லைட்டாக தோல் அப்படியே நீக்கினீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி கிடைக்கும். இந்த கிராமங்கள் என்ன பண்ணுவாங்கடா, மேல் தேய்ச்சி குளிக்க பயன்படுத்துவாங்க. ரொம்ப என்னது லோ காஸ்ட் மெட்டீரியல்ஸ் நமக்கு கிடச்சிரும், சீப் அண்ட் பெஸ்ட்டு. இதை தேய்ச்சி குளிக்கும்போது ஒரு ஸ்மெல் அடிக்கும், நல்லா இருக்கும் அந்த ஸ்மெல்லு. உள்ள விதைகள்லாம் இருக்கும். அது எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உரிச்சுன்னா நான் காட்டுறேன் பாருங்கள். இதை உரிச்சது அந்த பகுதி, இதுதான் அதோட விதைகள்.